அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவினுடைய மாநில துணைத் தலைவர் அக்னி ராஜேஷ் பேசுகின்றேன். ஒரு உண்மை சம்பவத்தை இந்த நேரத்திலே தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் பகிர்ந்து கொள்வது என்பது ஒரு காரியகர்த்தராக என்னுடைய கடமையாக நான் கருதி இந்த வீடியோ பதிவை செய்கின்றேன். தமிழகத்திலே சமீபத்தில் நடந்து முடிந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் ஈரோடு கிழக்கு தொகுதியிலே நடந்தது. அந்த தேர்தலின் பொழுது நாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலே இருந்தோம். நமது கூட்டணிக்காக வாக்குகளை சேகரிக்க நமது கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடிகளை கைகளிலே ஏந்தி அவர்களோடு வாக்கு சேகரிக்க ஈரோடு கிழக்கு தொகுதியிலே சென்ற பொழுது அங்கு வருகை தந்திருந்த அதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லாம் சொன்னார்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடியை பிடித்து கொண்டு வர வேண்டாம் என்று சொன்னார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அங்கே வருகை தந்திருந்த எங்களை போன்ற நிர்வாகிகள், தொண்டர்கள் நமது கட்சியினுடைய துண்டை தோளில் போட்டு வந்து வாக்கு சேகரித்த பொழுது அவர்கள் சொன்னார்கள், உங்கள் துண்டை கழட்டி வைத்துவிட்டு எங்களது துண்டை உங்கள் கழுத்தில் போட்டுக்கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் சிறுபான்மை மக்கள் ஏதோ பாரதிய ஜனதா கட்சிக்கு விரோதி போலவும் இவர்கள் மட்டும் அவர்களுக்கு சுமூகமான உறவில் இருப்பது போலவும் காண்பிப்பதற்காக அவருடைய மனதிலே நினைத்து கொண்டு அந்த வாக்குகளை குறிவைத்து அதற்காக நம்மளை விரோதிகளாக நினைத்து ஒதுக்கி வைத்து நம்மளை வேதனைப்படுத்திய அந்த நிகழ்வை களத்திலே நேரடியாக சந்தித்தோம் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்கின்றேன். இன்றைக்கு அதே அதிமுக கட்சியை சார்ந்த தலைவர்கள் சொல்கிறார்கள், இன்றைக்கு இரு கட்சியும் இணைந்திருந்தால் வெற்றி பெற்றிருக்கலாம் என்று சொன்னார்கள். நாம் இருந்தால் வாக்குகள், சிறுபான்மை வாக்குகள் வராது, நோட்டா கட்சி நான்கு எம்எல்ஏக்களை நாங்கள் போட்ட பிச்சை என்று மிகவும் கொச்சைப்படுத்தி கூட்டணி தர்மத்தை மிகவும் கேவலமாக மதித்து நடத்தியவர்கள் இன்றைக்கு சொல்கிறார்கள், இணைந்திருந்தால் வெற்றி பெற்றிருக்கலாம் என்று. இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களும் மோடி குடும்ப உறுப்பினர்களாக இன்றைக்கு பெருமிதத்தோடு தலைவர் annamalai அவர்களுடைய கடுமையான உழைப்பினால் இன்றைக்கு பதினோரு சதவீதத்திற்கு மேலாக இரட்டை இலக்கத்திலே தமிழக பாரதிய ஜனதா கட்சி சொந்தமாக வாக்குகளை பெற்று கம்பீரமாக நிற்கிறது. வரக்கூடிய காலங்களிலே தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலே ஆட்சி அமையக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது. இன்றைக்கு வேண்டுமானால் பாராளுமன்ற தேர்தலிலே நாம் நினைத்தது போல வெற்றியை முழுமையாக ஈட்ட முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் இது வெற்றிக்கான அடித்தளம் என்பது தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தொண்டர்களுக்கும் தெரியும், தமிழக மக்களுக்கும் தெரியும், வாக்காளர்களுக்கும் தெரியும். அதனால் நேர்மையாக செயல்பட்டு தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு சதவீதத்தை நேர்மையான முறையிலே வாக்குக்கு பணம் தராமல் உண்மையான ஒரு ஜனநாயக கட்சி எப்படி ஜனநாயகத்தில் மக்களை சந்திக்க வேண்டுமோ அதுபோல் சந்தித்து வாக்குகளை பெற்று கம்பீரமாக எழுந்து நிற்கிறது. இது தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒவ்வொரு தொண்டனுக்கும் மகிழ்ச்சியான செய்தி. இன்றைக்கு இறைவன் மீண்டும் வாய்ப்பை கொடுத்து தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெருமையை பாரத பிரதமர் அவர்கள் வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கிறது என்பதை இன்றைக்கு நடந்த கூட்டத்திலே சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இதுதான் தமிழகத்திலே அல்லும் பகலும் அயராது தூங்காமல் பாடுபட்ட அனைத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் கிடைத்த வெற்றி. தலைவர் annamalai அவர்கள் எடுத்த இந்த நேர்மை அரசியலுக்கு பாரத பிரதமர் அவர்கள் தந்திருக்கக்கூடிய சான்று என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.